அக்டோபர் 10 வர்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. கடுமையான மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போகிறோம். எங்கெங்கே மழை வருது, வெயில் தான் வந்துக்கிட்டு இருக்கு, பெருசாக ஒன்றும் மழையை காணோம் அப்படிங்கிறதெல்லாம் தள்ளி வச்சுட்டு வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வரக்கூடிய நாட்கள் தான் மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள், மிக கனமழை எல்லா மாவட்டத்திற்கும் பதிவாகக்கூடிய நாட்கள் வந்தாச்சு. இன்னும் நமக்கு ஏற்கனவே சொன்னபடி அக்டோபர் 4லிருந்து மழை தொடங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் சில மாவட்டங்களில் இன்று முதலாகவே நமக்கு கனமழையானது தீவிரமடைய போது. இன்றைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும், நாளைய தினங்கள்லேருந்து எங்கெல்லாம் கனமழை தீவிரமாக இருக்கும், அக்டோபர் 4, 5, 6, 7 மற்றும் 8 தேதிகளில் எங்கெல்லாம் நமக்கு மிக கனமழை கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிற மிக தெளிவான தகவல்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் கேளுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சில பேர் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் போய் பாருங்கள். நிறைய பேர் அந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாமல் இருக்குது. கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் ப்ரோ அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதுமாகவே அக்டோபர் 4ஆம் தேதி முதல் முதற்கட்டமாக ஒரு கனமழை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். எடுத்த உடனேயே மிக கனமழை வந்து கொட்டி தீர்க்குமானா இல்லை. முதலாவதாக ஒரு மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து பதிவாக ஆரம்பிக்கும். நாளைய தினங்களிலும் ஒரு மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக கன முதல் மிக கனமழை அக்டோபர் 4 இரவிலிருந்து ஆரம்பித்து அக்டோபர் 5, 6, 7 மற்றும் 8 தேதிகளில் மிக கனமழை, அந்த நாள் முழுவதுமாகவே அந்த மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். விட்டு விட்டு மழை பொழிவாக இருந்தாலும் ஒரு கொஞ்ச நேரம் நமக்கு மழை பெய்தாலும் அதிக அளவு நமக்கு மழை கொட்டி தீர்த்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே தயவு செய்து இந்த வெயில் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 24 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக அதிகரிக்க போகுது. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, இது மே மாதமா இல்லை அக்டோபர் மாதமா அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தொடர்ச்சியாக மழை பொழிவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு கன முதல் மிக கனமழைங்கிறது புரட்டி போட போகுது. அதனால இந்த வெயிலை தயவு செய்து பார்க்காதீங்க. இந்த வெயிலை பார்த்துட்டு மழையெல்லாம் எதுவும் வராதுங்க, இவ்வளோ வெயில் அடிக்குது எப்படிங்க மழை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆகவே நமக்கு கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது, நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த வானிலை அறிக்கையில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை கிடைக்கும், சில இடங்களில் கனமழை பெய்யும். அந்த ஒரு சில மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னா வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டத்தில் மழை பகுதியாக சில இடங்களில் மிதமான மழையானது இன்றைக்கு பதிவாகும். ஓரிரு இடங்களில் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. நமக்கு மிக கனமழை இப்போதான் நம்ம சொல்லியிருந்தோம், தேதிகள் எப்போ நமக்கு வந்து அதிகமாக பதிவாகும் அப்படின்னு. அக்டோபர் மாதத்துல பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை உறுதியாக புரட்டி போடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வருகிற அக்டோபர் 4ஆம் தேதி முதல். நம்ம வந்து தேதி எல்லாமே சொல்றோம், ஆனா கமெண்ட் செக்ஷன்ல ஏன் எல்லாருமே வந்து இன்னைக்கு மழை வரவே இல்லை ப்ரோ, இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, இன்னைக்கு நாங்க மழை எதிர்பார்த்தோம்னு சொல்லி எல்லாருமே வந்து இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்குறீங்க. நம்ம அதுக்காக தான் நம்ம தேதிகள் வந்து உங்களுக்கு குறிப்பிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சொல்ற தேதியிலிருந்து தயவு செஞ்சு எதிர்பாருங்க.
அதனால எந்தெந்த தேதியில நம்ம சொல்றோம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா கேட்டுக்கோங்க. மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போறோம். எல்லா மாவட்டத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் போட மாட்டீங்க மழை வரல அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுக்கு நம்ம தேதிகள் சொல்லியாச்சு. ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்திற்கு இன்றைக்கும் நாளைக்கும் ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு மிதமான மழை கிடைக்கலாம். ஆனா அந்த கனமழையினுடைய மிக தீவிரம் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து தான் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் அக்டோபர் 4 முதல் படிப்படியாக மிதமானது முதல் கனமழையாக அதிகரித்து அதன் பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் கனமழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அதுல குறிப்பா டெல்டா மாவட்டத்துல கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் நாகை, புதுக்கோட்டை, திருச்சி இது போன்ற பகுதிகள், கடலோர பகுதிகள் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கும். குறிப்பா புதுக்கோட்டை, நாகை, தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, திருவாரூருடைய தெற்கு பகுதியெல்லாம் உறுதியாக நமக்கு மிக கனமழைங்கிறது வரப்போகிற அக்டோபர் 5, 6, 7 ரொம்ப தீவிரமாக புரட்டி போடும். அதனால் டெல்டா மாவட்ட மக்கள் நீங்கள் ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழையானது மிக தீவிரமடையும். இன்றைக்கு மழை வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, பகுதியாக தான் நமக்கு இருக்கும். என்னிலிருந்து நம்ம தேதி சொல்லியிருக்கோமோ அந்தந்த தேதியிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்தாலே போதுமானது. ஆகவே அக்டோபர் 4 மழை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அக்டோபர் 16 வரைக்கும் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். தொடர்ச்சி அதுக்கப்புறம் பருவமழை ஆரம்பிக்குது. அக்டோபர் 16, 18 தேதிகளில் பருவமழை ஆரம்பிக்குங்கிறதுனால மழை விடவே விடாதுங்க. ஒவ்வொரு நாளும் கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். அதனால இந்த வெயில வந்து சில பேர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு ப்ரோ, 40 டிகிரி செல்சியஸா இல்லை 38 டிகிரி செல்சியஸா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வெப்பநிலை சில மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் பதிவாகிட்டு இருக்கு. இது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுங்கிறது தான் இவ்வளோ நேரம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டங்கள். உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அக்டோபர் முதல் 2 வாரங்கள், இந்த வாரமும் அடுத்த வாரமும் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல அதிக மழை வந்து கிடைச்சிரும். அப்போ தென் மாவட்டத்துக்குள்ள எப்பங்க மழை வரும் அப்படின்னா, தென் மாவட்டத்திற்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 3வது மற்றும் 4வது வாரத்துல மிக கனமழை மிக தீவிரமாக பதிவாகும். ஏன்னா இப்போ நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியாச்சு, அக்டோபர் முதல் வாரமும் ரெண்டாவது வாரமும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிக அளவு நமக்கு மழை இருக்கும். இந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கு அக்டோபர் 3வது வாரமும் 4வது வாரமும் அதிக அளவு நமக்கு மழை தீவிரம்ங்கிறது தீவிரமடையும். அப்போ இந்த முதல் 2 வாரங்களில் தென் மாவட்டத்தில் மழை இருக்காதாங்க அப்படின்னா மழை இருக்கும்.
மிதமானது முதல் கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். அந்த மிக கனமழை பொறுத்தவரை தென் மாவட்டத்திற்கு அக்டோபர் 3வது வாரங்களில் மிக தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். இன்னும் நாட்கள் போக போக நீங்களே பார்க்க தான் போறீங்க எந்த அளவிற்கு மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய மாவட்டங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அக்டோபர் மாதத்துல நமக்கு அதிக அளவு மழை இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 18 முதல் படிப்படியாக தொடங்கி தீவிரமடையும். அக்டோபர் இறுதியில் தாழ்வு பகுதிகள் மற்றும் தாழ்வு மண்டலங்கள் தமிழ்நாட்டை நோக்கி நகர தொடங்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய அக்டோபர் 4ஆம் தேதி முதல் இரவு நள்ளிரவு நேரங்களில் படிப்படியாக மழை தீவிரம் அதிகரித்து அதன் பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் கனமழையானது அதிகமாக பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மழை வராத பகுதிகள், மழை சரிவர கிடைக்காத பகுதிகள், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு என எல்லா பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களிலும் கனமழை உண்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பகுதிகளில் அக்டோபர் முதல் 2 வாரங்களில் மிதமானது முதல் கனமழையும், அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் மிக கனமழை அப்படிங்கிறது தென் மாவட்டத்தில் பதிவாகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில அநேக இடங்கள்ல கனமழை எச்சரிக்கை இருக்கு. குறிப்பா நீலகிரி மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை ரொம்ப அதிகமாக கொட்டி தீர்க்க போது வரும் நாட்களிலும். அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டங்களில் விட்டு விட்டு மிதமான மழை கிடைக்கும். கணவாய் பகுதிகள், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம், காரமடை, சின்னக்கல்லார், வால்பாறை, சோலையாறுன்னு சொல்லிட்டு நிறைய பகுதிகளில் நமக்கு மழை பொழியும். இந்த அக்டோபர் மாதத்துல கோயம்புத்தூர் பொறுத்தவரை சில இடத்துல மிதமான மழையும் சில இடத்துல கனமழையுமாக பதிவாகக்கூடும். ஆனால் கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமாகவே ஒரே அளவுல மழை இருக்காது. மழை அளவு பொறுத்த வரைக்கும் வித்தியாசம் இருக்கும். இருந்தாலும் அந்த மிதமானது முதல் கனமழைங்கிறது கோயம்புத்தூர்ல தொடர்ந்து வரும் நாட்கள் எதிர்பாருங்க. மழை உண்டு, மழை பெய்யாமலாம் நமக்கு போயிடாது. வடகிழக்கு பருவமழையா இருந்தாலுமே கூட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பயன்பெறும், மழை கிடைக்கும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. அக்டோபர் 2வது வாரம் வரைக்கும் நல்லா கவனிச்சுக்கோங்க. தேனி, தென்காசி மழை வரலன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. அதுக்காக தான் நம்ம தேதியெல்லாம் உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 2வது வாரம் வரை அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. அதிக அளவு மிக கனமழைக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. எப்போ நமக்கு வந்து தேனி மற்றும் தென்காசியில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவுகள் இருக்கும் அப்படின்னா இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம், அதான் 3வது மற்றும் 4வது வாரத்துல தேனி மற்றும் தென்காசியில மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் நமக்கு மழை பகுதியாக விட்டு விட்டு மிதமான மழையும் சில இடங்களில் மட்டும் கனமழையாக தேனி தென்காசியில 4ஆம் தேதிக்கு பிறகுதான் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் தேனி தென்காசியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் நமக்கு மிதமான மழை இருக்கலாம். கனமழை பொறுத்தவரை அக்டோபர் 4 முதல் படிப்படியாக அதிகரித்து மிக கனமழை பொறுத்தவரை மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்களில் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கும். பருவமழை ஆரம்பித்த பிறகு கன்னியாகுமரியிலும் கன முதல் மிக கனமழை தீவிரமடைய ஆரம்பிக்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம மிக கடுமையான மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க.